புனிதர் ஜோசப் கலசன்ஸ். இவர் ஒரு ஸ்பானிஷ் குருவும் கல்வியாளரும் ஏழை குழந்தைகளுக்கு இலவச கல்வி அளிக்கும் ஆன்மீக பள்ளிகளின் நிறுவனரும் பியரிஸ்டஸ் என்று அழைக்கப்படும் சபையின் சபையின் நிறுவனரும் ஆவார். ஸ்பெயின் நாட்டின் அரகன் அரசின் பெரால்டா டி ல சல் என்னுமிடத்தில் ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி பிறந்த இவருடைய தந்தை ஒரு குறுநில பிரபு நகர தலைவருமான பெட்ரோ டி கலசன்ஸ் என்பவர் ஆவார். இவரது தாயார் பெயர் மரிய கஸ்டன் ஆகும். ஆரம்ப கல்வி வீட்டிலிருந்தும் பின்னர் பெரால்டா என்னும் இடத்திலுள்ள பள்ளியிலும் கற்ற ஜோசப் ஆயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எஸ்டடில்லா என்னும் இடத்தில் திருத்துவ சபையின் துறவியர் நடத்தும் கல்லூரியில் பண்டைய கிரேக்க லத்தீன் கலைக்குரிய கல்வி கற்க அனுப்பப்பட்டார். அங்கே கல்வி கற்கும் காலத்தில் தமது பதினான்கு வயதில் தாம் குருத்துவம் பெற வேண்டுமென முடிவெடுத்தார். எனினும் இந்த இறை அழைப்பு இவரது பெற்றோரின் ஆதரவை பெறவில்லை. லேட்டா பல்கலையில் உயர்கல்வி கற்ற ஜோசப் அங்கே தத்துவம் மற்றும் சட்டம் பயின்றார். வாலன்சியா பல்கலைக்கழகம் மற்றும் கோம்புலுடென்ஸ் பல்கலைக்கழகத்தில் இறையியல் கற்றார். இதற்கிடையில் ஜோசப்பின் தாயாரும் சகோதரர் ஒருவரும் மரித்து போக இவரது தந்தை ஜோசப் திருமணம் செய்து கொண்டு குடும்ப பொறுப்பை ஏற்க வேண்டும் என விரும்பினார். ஆனால் ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இவரை தாக்கிய ஒரு நோய் ஜோசப்பை கல்லறையின் விளிம்பு வரை கொண்டு வந்தது. இது இவரது தந்தையின் கண்டிப்பை தணித்தது. நோயிலிருந்து மீண்ட ஜோசப் ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஊர்ஜல் மறைமாவட்ட ஆயர் ஹூகோ அம்ப்ரோசியா என்பவரால் குருத்துவ அருள்பொழிவு செய்விக்கப்பட்டார். ஸ்பெயின் நாட்டில் தமது ஆன்மீக பணிக்காலத்தில் ஜோசப் பல்வேறு பொறுப்புகளை ஏற்றுச் செய்தார். ஏழைகளுக்கு பல்வேறு சேவை ஆற்றிய இவர் ஏழைகளுக்கு இலவச உணவளிக்கும் நிறுவனம் ஒன்றினையும் நிறுவி நடத்தினார். ஆயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தமது முப்பத்தைந்தாம் வயதில் தமது ஆன்மீக வாழ்க்கையை மேம்படுத்தும் நம்பிக்கையிலும் சில வகையான நலன்களை பாதுகாக்கவும் ஜோசப் ரோம் பயணமானார். இவர் தமது வாழ்வின் மீதமுள்ள ஐம்பத்தி ஆறு வருடங்களை அங்கேயே கழித்தார். முக்கியமாக பெற்றோர்களை இழந்த அனாதை சிறுவர்களுக்கு தொண்டு பணிகளாற்றக்கூடிய அற்புதமான துறையை ரோம் நகரம் இவருக்கு வழங்கியது. கிறிஸ்தவ கோட்பாடுகளின் தோழமை கூட்டுறவு எனும் நிறுவனத்தில் இணைந்தார். தெருக்களில் சுற்றித் திரியும் அனாதை சிறார்களை ஒன்றிணைத்து அழைத்து வந்து பள்ளிகளில் சேர்த்தார். ரோம் நகரின் ட்ரஸ்வேர் பகுதியில் உள்ள ஆலயத்தின் பங்கு தந்தையான அந்தோணி இவருக்கு இடமும் தந்து கற்பிக்க தேவையான உதவிகளும் செய்வதாக உறுதியளித்தார். கூடுதலாக இரண்டு குருக்களும் உதவுவதாக வாக்களித்தனர். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஐரோப்பாவிலேயே முதல் இலவச பள்ளியை ஜோசப் தொடங்கினார். ஆயிரத்தி அறுநூற்றி இரண்டாம் ஆண்டு தெய்வ பக்தியுள்ள பள்ளிகளின் சப் என்னும் சபைக்கு அடித்தளமிட்டார். ஆயிரத்தி அறுநூற்றி பத்தாம் ஆண்டு தமது சபையின் ஆசிரியர் மற்றும் மாணவர்களுக்கான அடிப்படை ஒழுங்குகளை எழுதினார். ஜோசப் செப்டம்பர் பதினைந்து ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறு அன்று பிராஸ்கடி நகரில் முதல் பொது இலவச பள்ளியை தொடங்கினார். ஆரம்ப காலங்களிலிருந்து ஒரு குழந்தைக்கு ஆன்மீகத்தையும் கல்வியையும் சரியாக போதித்தால் அக்குழந்தையின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் என்று நம்பலாம் என்று எழுதி வைத்த ஜோசப், பயத்தை அல்ல அன்பையே வலியுறுத்துங்கள் என்றார். இவரின் வாழ்க்கையின் இறுதி பத்தாண்டு காலம் மிகவும் சோதனையானதாக இருந்தது. இவரது சபையில் நேர்ந்த சில அவல நிகழ்வுகள் இவருக்கு அவப்பெயரை தேடித் தந்தது. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு இவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டார். தமது மாணவர்கள், அவர்களுடைய குடும்பங்கள், சக தோழர்கள் மற்றும் ரோம் நகர மக்கள் ஆகியோரால் தூய்மைக்காகவும் தைரியத்துக்காகவும் போற்றப்பட்ட புனித ஜோசப் கலசன்ஸ் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தமது தொண்ணூறு வயதில் மரித்தார். இவர் தூய பண்டேலோ தேவாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டார். குழந்தைகளுக்காக அவர்களின் நலனுக்காக வாழ்ந்த இப்புனிதரை போன்று நாமும் குழந்தைகள் நலன்களுக்காக வாழ்வோம். குழந்தைகளிடத்தில் இறை பக்தியை விதைப்போம். அதன் மூலம் இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய ஜோசப் கலசன்ஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.